ஸ்ரீ குருபியோ நமஹ. SRI MUTHUKKALI JOTHIDAM வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்போ நம்ம இந்த 2025 மார்ச் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போறது மகர ராசி. இது நாள் வரை மகர ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அதாவது உங்களுடைய அந்த ஏழரை சனி காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல கடைசி 2.5 ஆண்டுகள் அவர் வந்து இப்ப கும்பராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இப்போ அடுத்தது மீன ராசிக்குள்ள நுழைய போறார். இது வந்து ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த 7.5 ஆண்டுகள் வாழ்க்கையில நீங்க திரும்பி பார்த்தா எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்திருப்பீங்க. அது எல்லாமே பெரிய பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்துருக்கும். எல்லாத்தையுமே டோட்டலி வாழ்க்கையவே மாத்தி போட்ட தருணங்கள்லாம் நிறைய பேரோட லைஃப்ல நடந்திருக்கும். இப்போ இந்த ஏழரை சனி காலம் முடியறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய விடுதலை. இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்றதுங்கிறது ரொம்ப ஒரு அருமையான இடம். இந்த 3, 6, 11ங்கிற அந்த ஸ்தானங்கள்ல போய் சனி பகவான் உட்காரும் போது ரொம்ப அருமையான பலன்களை அள்ளி கொடுப்பார். அதுவும் அவர் வந்து உங்களுக்கு லக்னாதிபதியாகி மூன்றாம் இடத்துக்கு போகும்போது இது நாள் வரை என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க வந்து முயற்சி பண்ணி அது உங்களுக்கு பாசிட்டிவா எந்த ஒரு பலனுமே கொடுக்கலையோ அது எல்லாமே இனி ரொம்ப நல்ல விதமா முன்னேற்றகரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை பாதையே வந்து ஒரு ஏறுமுகமாக தான் இனி இருக்கும். இப்போ குரு வந்து உங்களுக்கு ராசி லக்னத்திற்கு 5ல உட்கார்ந்து ஓரளவு ஆறுதலாக சில நல்ல பலன்களை இது நாள் வரை கொடுத்தார். ஆனாலுமே அவர் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு 9, 11 அப்புறம் உங்களுடைய லக்னம் இது மூணுத்தையுமே பார்த்தார். இப்ப குரு பெயர்ச்சியும் ஆக போறது. குரு வந்து அடுத்து 6ஆம் இடத்துக்கு போறார். இப்போ உங்களுடைய 3, 12 கூடையவர் 6ஆம் இடத்துக்கு போகும்போது நிறைய பேருக்கு வந்து இது நாள் வரை வேலையில இருக்கக்கூடிய மாற்றங்கள் அதெல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் இப்ப நடக்கும். இப்ப சனியும் வந்து 3ல வரும்போது அவருடைய பார்வை எங்கெல்லாம் படும் அப்படின்னா சனி பகவான் 9ஆம் இடம், 12ஆம் இடம், அப்புறம் 5ஆம் இடம் அதையும் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய எண்ணம் போல நீங்க வந்து ஏதாவது ஒரு வெளி ஊருக்கோ வெளிநாட்டுக்கோ நீங்க போய் உங்களோட படிப்பை தொடரணும்னு நினைச்சாலோ, இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேலை நிமித்தமாக வேற இடத்துக்கு நான் வந்து ஷிஃப்ட் ஆகணும், ரீலொகேட் ஆகணும் நீங்க முயற்சி பண்ணாலும் அது எல்லாமே இப்ப மலமலன்னு நடக்கும். இப்ப குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே அவர் வந்து இந்த நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு இப்பவே அதற்கு உண்டான ஒரு அறிகுறிகள்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சில பேர் ஆல்ரெடி அந்த பலன்கள் கொடுக்கவே ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் நீங்க எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பதிலே இல்லை அப்படின்னா இனி அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். சனி 3ல உட்காந்து 5, 9, 12ஆம் இடங்களை பாக்குறாரு இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் குறையும். அதாவது உழைப்பை அதிகப்படுத்தி கொண்டு நீங்க வந்து உங்களோட தூக்கத்தை தியாகம் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அந்த சுகங்களை எல்லாம் உங்களால அனுபவிக்க முடியாது. அதே போல தகப்பனார் வழியிலையும் வந்து சில கொஞ்சம் ரெண்டு பலன்களையும் கலந்துதான் கொடுக்கும். ஏன்னா தகப்பனார் இது நாள் வரைக்கும் அப்பாவோட விஷயங்கள்ல ஓரளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். அதுல வந்து ஒன்றும் சில செலவுகள் இருந்தாலுமே அது சுப செலவுகளாக இருந்திருக்கும். தகப்பனாருடைய சௌகரியங்களுக்காக அவருக்காக நீங்க செலவு பண்ணிருப்பீங்க.
அதே போல உங்களுக்கு வந்து இளைய சகோதர வகையிலும் நல்ல ஒரு அனுகூலங்கள் தான் இருந்திருக்கும். ஆனா ஓரளவு இது நாள் வரை கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்க ஓரளவு அதை புலான் பண்ணி கொண்டு போயிருக்க முடியும். ஆனா இனி வந்து கொஞ்சம் அந்த விஷயத்துல உங்களுக்கு சில நெருடல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். 9ஆம் இடத்துல சனி பார்வைப்படும் போது என்ன அப்படின்னா, தொலைதூரம் போறதுக்கான முயற்சிகள் இதெல்லாம் செய்யும் போது உங்க பிளானை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா ப்ராப்பரா வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்பா வழியிலையும் வந்து உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஒரு தொய்வு நிலை முதல்ல ஸ்டார்டிங்ல இருக்கும். அதுக்கப்புறமா குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு படும். ஏன்னா குரு 6ல போயிட்டு அவர் வந்து 10, 12, 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ தகப்பனார் வழியில ஏதாவது ஒரு வரவுகள் இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து நல்ல வருமானங்கள் கிடைக்கும். ஏதாவது தகப்பனார் வழியில ஒரு பூர்வீக சொத்தையோ பாகப்பிரிவினை பண்ணி ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது அப்படின்னா அந்த ஷேர் வந்து உங்களுக்கு வந்து அதை நீங்க வேற ஒரு நல்ல விதமான ஒரு வரவாக நீங்கள் குடும்பத்திற்கு பெற முடியும். இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் 6க்கு போறார். 6ல இருந்து அவர் நேரா 12ஆம் இடத்துல அவருடைய பார்வைப்படும். அதே நேரத்துல உங்களுடைய 3ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற சனி பகவானும் 12 பார்ப்பார். அப்போ குரு சனி 2 பேரும் அந்த 12ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்திற்கு உண்டான நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தொலைதூர பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம், உங்களுடைய முயற்சிகளுக்காக அது உங்களுடைய வேலை நிமித்தமாக நிறைய லாங் டிராவல்ஸ் எடுத்துக்கிறது, அது மூலமா உங்களுக்கு வந்து நிறைய தொழிலுக்கும் மற்ற வேலை விஷயமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றன. இப்போ பல பேருக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சந்திரனை குரு பாக்குறதுனால நிறைய பேருக்கு அவங்களுடைய அதாவது ஒரு மதிப்பு மரியாதை நல்ல கூடுதலா ஒரு மடங்கு உயரும். வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரியான பலன்கள்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. இனி போக போக அது வந்து சுப பலன்களாகத்தான் இருக்கும். திருப்தி அப்படிங்கிறது வேலை செய்யற இடத்துல ஓகே, நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ரெம்யூனரேஷன் கிடைக்கிறது. அதே நேரத்துல நல்ல ஒரு அமைதியான ஒரு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இது நாள் வரையிலும் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா ஏன் நமக்கு இது நடக்கல, ஏன் அது நடக்கல அப்படிங்கிற அந்த கவலைகளும் ஓரளவு இருந்துன்னு தான் இருந்தது. அதனால இனி அதெல்லாம் குறையும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2ஆம் இடத்திற்கு வந்து ராகு வர்றாரு. அது வந்து ரொம்ப ஒரு ஃபேவரபிளான பொசிஷன் சொல்ல முடியாது. அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 2ல ராகு வந்து உட்காரும் போது என்னன்னா, குடும்பத்துல வந்து வருமான பாவம் வந்து ஓரளவு வருமானத்தை அவர் நிறைய பன்மடங்கா பெருக்கி தருவார் அப்படின்னு தான் நம்ம சொன்னா கூட அது அந்த ஜாதகத்தோட வலுவையும் பொறுத்தது. ஆனா அங்க குடும்பத்தில் வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்குவார். ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்ட்ஸ்னால மற்றவங்களோட நமக்கு வந்து ஒரு வாய் வார்த்தையை நம்ம ஒரு தடவைக்கு வேற ஏதாவது ஒண்ணு பேசிடுவோம். அதனால அடுத்தவர்கள் மனம் நோகும்படி ஆகி குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள் வந்து கொஞ்சம் மனதளவுல நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் ஆயிடுவாங்க அவங்க. அப்போ 2ல ராகு இருக்கிறதுங்கிறது வந்து எப்பயுமே ஒரு நல்ல விதமான ஒரு இதே கிடையாது. இப்போ வாயை திறந்தாலே அப்படியே ரொம்ப ஆக்ரோஷமான கடினமான வார்த்தைகள் வரும். அதுல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப குரு வந்து நகர்ந்து இப்ப 5ஆம் இடத்துல இருக்காரு இல்லையா, அவர் வந்து 6க்கு மாறினாலும் கூட 2ஆம் இடத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவும் என்ன சொல்றது மோசமான ஒரு பலன்களும் நடக்கக்கூடாது அப்படிங்கறதுனால குருவுடைய பார்வை அங்க படுறது. ஸோ ஓரளவு உங்களுடைய 6ல உட்காந்து 10, 12 2ஆம் இடங்களை பார்ப்பார் இல்லையா. இப்போ ஓரளவு இந்த குடும்பஸ்தானத்திற்கு உண்டான அந்த ஒரு பாதிப்புகளை வந்து குறைக்கிறதுல குரு பகவான் பெரும் பங்கு வகிக்கிறார். ஸோ இதுவும் வந்து இந்த இந்த சனி பெயர்ச்சியுடைய இந்த 2.5 வருட காலங்கள்ல இந்த குருவும் ராகுவும் அவங்களும் யூஸ்வலி நகர்ந்துருவாங்க இல்லையா. ஸோ அடுத்து குரு பகவான் வந்து ஒரு அதிசாரத்துல ஒரு குறுகிய காலத்துக்கு மட்டும் அவர் நகர்ந்து வந்து கடகராசிக்குள்ள பிரயாணம் பண்ணுவார். அப்பயும் சில பலன்கள் வந்து உங்களுக்கு மாறும். அப்போ குருவும் சனியும் தொடர்புல இருக்கும்போது அது 3 7 இருக்கிறதுனால அப்போ உங்க மனைவிக்கு வழியில அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கோ, இல்லைன்னா உங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் விஷயமா ஏதாவது ஒப்பந்தங்கள் விஷயமா உங்களுடைய அந்த ஒரு சின்ன சின்ன சிறு தூர பிரயாணங்கள் உங்களோட வேலை விஷயமா அந்த மாதிரிலாம் நீங்க டிராவல் பண்ணும்போது அதற்குண்டான நற்பலன்களை கொடுப்பதுல அப்போ குரு பகவானுக்கு வந்து நல்லதொரு பங்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சனியுடைய பெயர்ச்சியாகிற அந்த 2.5 வருட காலங்கள்ல குரு பகவானும் வந்து அவரும் அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு வருடம் அப்படி நகரும் போது ஒரு கேந்திரத்திலையும் கோணத்திலையும் மாறி மாறி குரு இருக்க போறார். அப்போ அதோடைய இன்ஃபுளுயன்ஸும் வந்து உங்க லைஃப்ல ரொம்ப நிறையவே இருக்கும். மீன் டைம் இப்போ ஒரு 1.5 மாத காலத்துக்கு வந்து மார்ச் மாதத்துல 29 தேதியை தொடங்கி மே மாதம் 15, 18ஆம் தேதி வரைக்கும் ராகு பகவான் வந்து 3ஆம் இடத்துலதான் இருக்கு. சனி பெயர்ச்சியா அங்க போனாலுமே 3ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், புதன் அங்க அவங்க வக்ரமாவும் இருப்பாங்க. அப்புறம் சூரியன், சந்திரன் எல்லாமா சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கு. அப்போ வந்து இந்த கிரகங்களுடைய கூட்டணி அங்க இருக்கிறப்போ என்ன ஆகும்னா, 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல அதற்குண்டான பாதிப்புகளையும் அது தரும். ஏன்னா சனியும் ராகுவும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தது அப்படின்னாலே அங்க வந்து ஒரு அமக்களம் நடக்கதான் இருக்கும். அப்ப அது விஷயமா கவனமா இருக்கணும். அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொன்பொருள் சேர்க்கை அதெல்லாம் இருக்கும். சுக்கிரன் வந்து அந்த இடத்துல உச்சமாகி வக்ரம் பெறுகிறார். ஆனா எப்பயுமே உச்ச வக்ரம், நீச்ச வக்ரம் இதுக்கெல்லாம் பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமா நம்ம எடுக்கணும். ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் வக்ரமாச்சு அப்படின்னா அது வந்து நீச்ச பலனை தான் கொடுக்கும். அதே போல ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமா ஆயிடுது அப்படின்னா அது வந்து உச்ச பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சில கால்குலேஷன்ஸும் இருக்கு. ஸோ அந்த 1.5 மாத காலத்துல வந்து இந்த சனி பெயர்ந்து அங்க உட்காரும் போது, ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனியில இருந்து நீங்க விடுபட்டுறீங்க. விடுபட்டு அதுக்கப்புறமா டோட்டலி அவர் போய் புதுசா 3ஆம் இடத்துல உட்காரும் போது எடுத்த உடனே அவர் கொடுக்கக்கூடிய அந்த நற்பலன்கள் ஏதாவது இருக்கிறது வந்து நமக்கு ஃபாஸ்டா அதுல கிடைக்கலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த 1.5 மாதம் வந்து ரொம்ப ஒரு எல்லா கிரகங்களுடைய யுத்தம், அங்க கிரக யுத்தம்னு இருக்கும். அப்போ அது கொடுக்குற பலன்கள்ல வந்து பெருமளவுல மாறுபாடு இருக்கும். இது வந்து நான் யூனிவர்சலா இதுதான். ஏன்னா எப்ப வந்து ஒரு ராசி கட்டத்துல பல கிரகங்களுடைய கூட்டணி இருக்கு, நிறைய கிரகங்கள் சேர்ந்து இருக்கு அப்படிங்கும்போது அது ஒன்னோட ஒண்ணு அதோடைய ஒத்த இதுல இருக்கக்கூடிய கிரகங்களா இருந்தார் அதோடைய நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதா இருந்தா ரொம்ப அமோகமா கொடுக்கும். அதே போல அந்த கிரகங்கள் வந்து நமக்கு நட்பு நிலையில இல்லாம பகை நிலையில இருந்தது அப்படின்னா அந்த இடம் மிக மிக வெகுவாகவே பாதிக்கப்படும். அதனால அது ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்கணும். இந்த சனி பெயர்ச்சி 3ல மாறுறதுங்கிறது பல விதத்துல உங்களுக்கு வந்து ரொம்ப ரிலீஃப். மெயினா ஏழரை சனி காலத்துல வந்து நீங்கள் முழுமையாக விடுதலை பெறுகிறீர்கள். ஆனா இன்னொன்னு ஒரு இது ட்விஸ்ட் இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி போனால் கூட மறுபடியும் அவர் வந்து ஒரு சில மாதங்களுக்கு வந்து அவர் வக்ரகதியில வந்து மறுபடியும் கும்பத்துக்கு வருவார். அப்ப அந்த டைம் வந்து அவர் விடுபட்டு போன பலன்களை எல்லாத்தையும் நிறைய விஷயத்துல உங்களுக்கு சேர்த்து தருவார். அப்போ வந்து அந்த டைம்ல வந்து உங்க ராகுவும் இருப்பார். அப்ப அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள்ல சில மாற்றங்கள் இருக்கும். இது மொத்தத்துல பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி நீங்க ஏழரை சனி காலத்துல இருந்து விடுபடுறீங்க அப்படின்னு சொல்றதே வந்து உங்களுக்கு பெரிய ரிலீஃபா இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் நிறைய சஃபர் பண்ணிருக்கீங்க. அதனால இனி நிறைய அதிக அளவுல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.